ஹை ஆல், வணக்கம். Welcome to my channel. நம்ம பஞ்சாங்கப்படி கார்த்திகை மாதம் இது பிறக்க போகிறது இன்னும் ஒரு 4-5 நாளில் இருக்குது. தெலுங்கு பஞ்சாங்கப்படி ஆல்ரெடி கன்னட பஞ்சாங்கம் தெலுங்கு பஞ்சாங்கப்படி பிறந்தாச்சு. எல்லோரும் கார்த்திகையை welcome பண்ணி கொண்டாடின்னு இருக்கோம். ஸோ கார்த்திகை மாதம் என்ன விசேஷம்னாக்க, கார்னாலே இருட்டு. அந்த இருட்டை போக்குறது எது? விளக்கு. அந்த விளக்கு தான் முக்கியமானது இந்த கார்த்திகை மாதத்தில். ஸோ எல்லார் வீட்லேயும் வாசலில் எண்ணெய் விளக்கு, கேண்டில், அப்புறம் வந்து இந்த மின்சார சரவிளக்கு, அதனால அவ வீட்டை அலங்காரம் பண்ணிட்டு ரொம்ப ஜெகஜோதியாக இருளை விளக்கி விட்டுருக்கா. நம்ம நாட்டில் மாத்திரம் இல்லை, வெளிநாட்டிலையும் அது மாதிரி தான். அவளுக்கு இந்த கார்த்திகை அதெல்லாம் தெரியாது. ஆனால் அவளுக்குரிய பண்டிகைகள்லாம் இருக்குது. அதுக்கு வந்து விளக்கேற்றுறது வந்து அவளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். வீடுகள்லாம் தெரு பூரா பார்த்தாக்க ரொம்ப அழகாக இருக்கும். தெரு பூரா அலங்கரித்து வீட்டு முன்னால் எல்லாம் சரவிளக்கு போட்டு ரா பூரா எரிஞ்சுட்டுருக்கும். ஜெகஜோதியாக இருக்கும். அதை வீடு வீடாக போய் யார் யார் எப்படி அலங்காரம் பண்ணியிருக்கான்னு பார்க்குறதே ஒரு அதிசயமான விஷயம். நான் அங்கே போயிருக்கிற போது தெரு தெருவாக போய் வேடிக்கை பார்த்துட்டு வருவேன். அது மாதிரி இந்த காலத்தில், இருட்டு காலத்தில் அந்த இருட்டை போக்குறதுக்கு விளக்கு முக்கியம். இப்போ நம்ம கார்த்திகை மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து நம்ம கடைக்கெல்லாம் வெளியில் ஷாப்பிங் போனோம்னா ஃபுட்பாத்தில் கூட மலை மலையாக குமிச்சிருக்கும் இந்த டெரகோட்டா விளக்குகள். டிஃப்ரெண்ட் சைஸில், டிஃப்ரெண்ட் ஷேப்பில் அழகழகானதெல்லாம் இருக்கும். எல்லோரும் வாங்கி வந்து நம்ம அலங்காரம் பண்ணுவோம், வீட்டை விளக்கேற்றி அலங்காரம் பண்ணுவோம். ஸோ அந்த விளக்கை பற்றி தான் இப்போ நான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். விளக்குங்கிறது என்ன? நம்ம வந்து அவுட் சைடு இருளை போக்குறது மாத்திரம் இல்லை, நம்ம மனசில் இருக்கிற காம குரோதோ பேத தண்டம் மாதிரி எத்தனையோ கச்சடா வேண்டாத எண்ணங்கள் அதெல்லாம் இருக்குது. நம்ம விளக்கு ஏற்றுறது அந்த விளக்கு வெளிச்சம் வந்து அந்த அழுக்குகளெல்லாம் போக்கி, அந்த இருட்டெல்லாம் போக்கி நல்ல கதி, நற்கதி, நல் எண்ணங்கள், பாசிட்டிவ் வைப் கொடுக்கணுங்கிறதுக்கு தான் நம்ம விளக்கேற்றுறது ஒன்று. அதை நம்ம மனசில் நிச்சயமாக அதை மனசில் தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ அந்த விளக்கு வந்து எப்படிலாம் எந்தெந்த விளக்கு ஏற்றுவா, எப்படி ஏற்றுவா அப்படிங்கிறது இருக்குது. ஸோ வாசல்லெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த மின்சார சரவிளக்கு விதவிதமாக வந்திருக்கு, அதுவும் போடுவாள். அப்புறம் கேண்டில் வைப்பா, அப்புறம் நிறையா அகல் விளக்கெல்லாம் வைப்பா. நம்ம கார்த்திகை பண்டிகை அன்றைக்கி முக்கியமாக எண்ணெய் விட்டு, நல்லெண்ணெய் விட்டு அகல் விளக்கு தான் நம்ம வைப்போம். வரிசையாக வீடு பூரா அலங்காரம் பண்ணுவோம். வீட்டுக்குள்ளே வீட்டுக்கு வெளியிலெல்லாம் நல்லா கோலம் போட்டு அழகாக அதில் விளக்கு அலங்காரம் பண்ணி அது பண்ணுவோம். பாக்கி நாளில் இந்த மாதம் பூரா ஏதோ எந்த விளக்கு நம்மளுக்கு அவளுக்கு அனுகூலமாக இருக்கோ அதை வச்சு கார் இருளை போக்குவோம் அப்படின்னு நம்ம பண்ணுவோம். ஸோ இப்போ சுவாமி விளக்கு ஏற்றுறது வந்து பற்றி தான் நான் முக்கியமாக நம்ம பேச போகிறோம்.
என்ன மாதிரி விளக்கு ஏற்றலாம் சுவாமி முன்னால் அப்படிங்கிறது இருக்குது. மண் அகல் ரொம்ப சிரேஷ்டம்னு சொல்கிறா. அது விட்டாக்க அப்புறம் பித்தளை விளக்கு தேவையில்ல. அது விட்டால் வெண்கல விளக்கு, பிரான்ஸுன்னு சொல்லுவாளே, அந்த விளக்கு ஏற்றலாம். வெள்ளி விளக்கு ஏற்றலாம், வெள்ளியில் விளக்கு ஏற்றலாம். இதெல்லாம் ரொம்ப உத்தமமான விஷயம்னு நான் சொல்லலை, எங்கள் பாட்டி காலத்துக்கு பாட்டிக்கு பாட்டி காலத்தில் ஆண்டாண்டு காலமாக அது சொல்லிகிட்டு இருக்கா. அது நம்ம பண்ணுவோம். அடுத்தது என்ன மாதிரி திரி போடணுங்கிறதுல இருக்குது. கண்டபடி சில பேர் இந்த துணியை கீச்சு போடுவா, சில பேர் நூலை கீச்சு போடு, அதெல்லாம் கூடாது. நல்ல பஞ்சில் திரி திரித்து அழகாக போடணும். அதுவும் ரெட்டை திரியாக போடணும், ஒத்த திரி போடக்கூடாது. சரி, இந்த காலத்தில் பஞ்சுக்கு எங்கே போகிறது, அதை திரிச்சுண்டு யார் உட்கார்றது, அவளுக்கு பறந்துன்னு இருக்கா அவளும் அப்படின்னுங்கிற போது நம்ம என்ன பண்ணோம், கடையில் கிடைக்கிறது நல்ல குவாலிட்டியாக வாங்கி பஞ்சு திரியை வாங்கி பெருமாளுக்கு அது போடலாம். அதுக்கப்புறம் அதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு தினம் மஞ்சள் குங்குமம் இட்டு தினம் திரி மாற்றணும். ஒவ்வொரு வேளை கார்த்தால விளக்கேற்றச்சையும் திரி மாற்றணும், புது திரி போடணும், ரெட்டை திரி போடுங்க. அதுக்கப்புறம் என்ன எண்ணெய் உபயோகிக்கலாம், எதை வச்சு விளக்கேற்றலான்னாக்க, ஃபஸ்ட்டு பசுநெய். நெய் வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. பசுமாடு வளர்க்குறவா அவள் வந்து இருந்து கொடுத்தாள்னா அவள் எண்ணெயை நெய்யை வாங்கிக்கலாம். அது இப்போல்லாம் சாத்தியம் இல்லை, எங்கேயும் கிடைக்காது. நம்ம கடையில் வாங்கி பசு நெய்னு யார் கொடுக்குறாளோ அதை வாங்கி நம்ம ஏற்றலாம். அடுத்தது நல்லெண்ணெய், நல்ல கலப்படம் இல்லாத எள்ளெண்ணெய் வாங்கி அதில் ஏற்றலாம். அதுவும் இல்லைன்னா இழுப்பெண்ணெயில் ஏற்றலாம். இது மூணுமே ரொம்ப சிரேஷ்டம், கடவுளுக்கு பிரீத்தியமானது அப்படின்னு எல்லோரும் சொல்கிறா. அது மாதிரி ஏற்றலாம். நீங்கள் வேறு ஒன்று வேறு எது எதோ தான் விற்கிறது, தீப எண்ணெய் அது இதுன்னு கலப்பட எண்ணெய்கள்லாம், அதெல்லாம் வாங்கி ஏற்றாதீங்கோ. இந்த பெருமாளுக்கு சுவாமிக்கு ஏற்றுற விளக்கு நல்லபடியாக நல்லா அதுக்கு காசையும் பார்க்கக்கூடாது, பணத்தையும் காண, தூய்மையான எண்ணெயால் ஏற்றணும். அந்த விளக்கு திரியை நின்றதுக்கு வந்து வச்சுப்போம் இல்லையா, நம்மளுக்கு வந்து எல்லார் வீட்லேயும் துளசி செடி கிடைக்காது. அந்த துளசியோட காம்பால் நின்றினா ரொம்ப சிரேஷ்டங்கிறா, கிடைக்காது. நம்ம ஏதோ ஊதுபத்தியோட பின்பக்கத்தாலேயோ இல்லை மேட்ச் பாக்ஸ் மேட்ச் ஸ்டிக்கால் அதெல்லாம் பண்ணுறோம். ஸோ ஜாக்கிரதையாக அது மாதிரி பண்ணுங்க. இது வந்து விளக்கு ரொம்ப இது. விளக்கை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறது இருக்குது. விளக்கு கண்டபடி தடார்னு போயெல்லாம் ஏற்றிடக்கூடாது. காலை வேளையில் நல்லா சுத்தமாக குளிச்சுட்டு சுவாமி முன்னால் தொடச்சி கோலம் போட்டு இந்த புதுசாக திரி போட்டு விளக்கை நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு புதுசாக திரி போட்டு நம்ம விளக்கேற்றணும். புது நல்ல ஆடைகள் வந்து பழைய ஆடைகள், துவைக்காத ஆடைகள்லாம் போட்டுக்கக்கூடாது. நல்லா துவைச்ச மடியான ஆடைகள் போட்டுக்கணும். அந்த காலத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றின்னு இருந்தால் இந்த காலத்தில் அது சாத்தியம் இல்லை. இந்த அவசர உலகத்தில் இதெல்லாம் நிச்சயமாக முடியாது. அதனால் நம்ம ஆன மட்டும் தூய்மையாக நம்ம வச்சுட்டு அதை போனால் மனசும் தூய்மையாக இருக்கணும், அவுட் சைடும் தூய்மையாக இருக்கணும். விளக்கேற்றணும். விளக்கேற்றிச்சே நிச்சயமாக தியானிச்சுண்டு, தாயே விளக்கு நாச்சியாரே, எங்கள் குடும்பம் அமோகமாக விளக்கு வெளிச்சத்தோடு இருக்கணும், எல்லாருக்கும் நல்ல நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுன்னு வேண்டின்ட்டு விளக்கேற்றணும். அதே மாதிரி சாயங்காலமும் நம்ம வெளியில் போயிட்டு வரலாம், ஆஃபீஸ் போயிட்டு வரலாம், வேலைக்கு போயிட்டு வரலாம். தீட்டு கீட்டு இல்லை, வேறு மடியெல்லாம் இல்லைன்னா நம்மளுக்கு மனசுக்கு தோணித்துன்னா கை கால் அலம்பிட்டு சுத்தமாக இது பண்ணி விளக்கேற்றலாம். அந்த மாதிரி பண்ணிவிட்டு சுவாமி நமஸ்காரம் பண்ணலாம். விளக்கேற்றினோடனே சுவாமிக்கு ஏதாவது ஒன்று, ஒரு திராட்சை பழமோ இல்லை பாலோ ஏதோ ஒன்று, சின்ன வாழைப்பழமோ ஏதோ ஒன்று சின்னதாக அம்சி பண்ணி நைவேத்தியம் பண்ணலாம். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து என்னென்னா, சுவாமிக்கு வந்து விளக்கு ஏன் ஏற்றுறோம் அப்படிங்கிறதுனா, நம்மளுக்கு வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் வரும்னு எல்லோரும் சொல்கிறாங்க. ரொம்ப காலமாக அதெல்லாம் சொல்லின்னு இருக்காங்க. வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிலைக்கணும். சுவாமிகளோட அது பரமசிவனோ அவர் முருகனோ கணேசரோ அவாவாளுக்கு பிரீத்தியான தெய்வம் ஸ்ரீமன் நாராயணனோ அவாவாளோட பிரீத்தியான தெய்வத்துக்கு அந்த விளக்கு ஏற்றி சமர்ப்பிச்சுட்டு என் மனசில் இருக்கிறது, என் உடம்புல இருக்கிறது, என் வீட்டில் இருக்கிற அத்தனை நெகட்டிவ் இதெல்லாம் தூர தள்ளிட்டு எங்கள் வீட்டில் பாசிட்டிவ் வைப்ஸ் வர மாதிரி செய்யறதுக்குன்னு தான் நம்ம விளக்கேற்றிட்டு இருக்கோம். அதை நம்ம தவறாமல் கடைப்பிடிக்கணும். அது வந்து விளக்கேற்றுறதுங்கிறது அத்தனை உத்தமமான விஷயம். நம்ம கார்த்திகை மாதத்தில் மாத்திரம் இல்லை, கார்த்திகை மாதத்தில் அவுட் சைடில் நிறையா விளக்கலங்காரம் பண்ணுவோம். ஆனால் தினந்தோறும் கார்த்தாலையும் சாயங்காலமும் ரெண்டு வேளையும் எந்த வீட்டில் வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணுறாளோ அந்த வீட்டில் சுபிட்சம் நிச்சயமாக கண்டிப்பாக வரும். மகாலட்சுமி கடாட்சம், பகவானோட கடாட்சம் நிச்சயம் உண்டுங்கிறத நான் கண்கூடாக பல இடத்துல நான் பார்த்துருக்கேன். அதனால அந்த விளக்கேற்றுற சுபாவத்தை வச்சுக்கோங்கோ அப்படின்னு அந்த காலத்து மனுஷி நான் சொல்கிறேன் கொஞ்சம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த விளக்கு பற்றி பேசி உங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் கொடுத்தது உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ ஏதாவது ஒரு விதத்தில் உபயோகமாக இருக்கும்னு தோணிச்சுன்னா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.